இந்திய கிரிக்கெட் வீரர் இஷான் கிஷன் அணி நிர்வாகத்தை தவிர்த்து தனியாக பயிற்சி எடுத்து வருகிறார். இதனால் அவருக்கும் இந்திய தலைமை பயிற்சியாளர் ராகுல் டிராவிடுக்குமான மோதல் போக்கு குறித்த பேச்சு எழுந்திருக்கிறது. இஷான் கிஷன் தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இருந்து பாதியிலேயே விலகினார். அதன்பின் இந்திய அணிக்கு மீண்டும் தேர்வாகவில்லை. இஷான் கிஷனை தேர்வு செய்யாததற்கு பல காரணங்கள் என்று சொல்லப்பட்ட நிலையில் அதனை மறுத்த ராகுல் டிராவிட் உள்ளூர் போட்டிகளில் இஷான் கிஷன் விளையாட வேண்டுமென வலியுறுத்தினார். ரஞ்சி கோப்பையில் விளையாடாமல் குஜராத் மாநிலம் பரோடாவில் உள்ள ரிலையன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான மைதானத்தில் இஷான் கிஷன் ஹர்திக் பாண்டியா மற்றும் குர்னல் பாண்டியாவுடன் இணைந்து பயிற்சி மேற்கொண்டு வருகிறார். IPL தொடருக்கு தயாராகும் வகையில் அவர் பயிற்சியை மேற்கொண்டுள்ளார்.